ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, நம்பிக்கையாளரான என் பாசமான சகோதர சகோதரிகளே, கடைசியாக பெனியினுடைய புது நன்மைக்காக திருப்பலி நிறைவேற்ற நான் இங்கே வந்திருந்தேன். அடுத்த குடும்பத்தில் இருக்கிற ஃபங்க்ஷன் பெவர்லினுடைய திருமணம் என்று நாங்கள் பேசிக்கொண்டோம். நீங்கள் தான் வர வேண்டும் என்று. அப்படி நிகழாமல் ஆண்டவர் இப்படி நிகழ வைத்தது நெஞ்சை சுடுகின்றது. நான்கு வயது குழந்தையிலிருந்து அவனை எனக்கு தெரியும். அறிவிலும் அருளிலும் ஞானத்திலும் வளர்ந்த அந்த குழந்தையை இந்த நேரத்தில் திடீரென்று ஆண்டவர் ஏன் எடுத்துக்கொண்டார் என்பது புரியாத விந்தையாக இருக்கிறது. ஏன் ஆண்டவரே இப்படி செய்தீர்? மார்த்தாவும் மரியாவும் மீண்டும் மீண்டும் இன்றைய நற்செய்தியிலே சொல்வது போல, ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால் எங்கள் பெவர்லி ஜோ இறந்திருக்க மாட்டான். ஆண்டவரே நீர் இல்லாமல் போய்விட்டீரா? இருந்தீர் தானே, முதலிலேயே கூட இருந்திருக்கலாம் தானே என்றெல்லாம் தோன்றுகிறது. ஆண்டவர் கூட இருந்தார், இருக்கிறார், இப்போதும் இருக்கிறார். கல்லறையிலே கண்ணீர் வடித்த ஆண்டவர் பெவர்லியினுடைய பெற்றோர், தம்பி, உறவுகள் எல்லாரும் கண்ணீர் வடிக்கும்போது உடன் இருக்கிறார். அவர் மட்டுமல்ல, இங்கே அன்றைக்கும் இன்றைக்கும் வந்திருக்கிற அருள் பணியாளர்கள், மற்ற உறவுகள் எல்லாருமே உங்களோடு இருக்கிறோம், உங்கள் வேதனையில் இருக்கிறோம் என்று சொல்லத்தான் கூடி வந்திருக்கிறார்கள். எப்படி ஆறுதல் சொல்வது என்று எனக்கு தெரியவே இல்லை. அந்த நேரத்தில், அந்த நாளிலே, அடக்க நாளிலே மூன்று முக்கியமான நிகழ்வுகள் மறை மாவட்டத்தில் தள்ளி வைக்க முடியவில்லை. அடிக்கடி அன்பு தந்தை டொமினிக் அவர்களோடு தொடர்பு கொண்டு என்ன ஆயிற்று, இப்போது என்ன நில நிலவரம் என்றெல்லாம் அப்டேட் பண்ணிக்கொண்டே அவர் இருந்தார். என்னை ரெண்டு நாள் நான் பேசக்கூட மனசு வரவில்லை. என்ன சொல்லி ஆறுதல் சொல்வது என்று ஆறுதலும் சொல்ல முடியவில்லை.
நானே கூட எங்கள் இருவருக்கும் தெரிந்த மற்ற உறவுகளுக்கு, எங்கள் ஷர்மிக்கு எல்லாம் சென்னைக்கு தொடர்பு கொண்டு நான் தான் முதலில் செய்தியை சொன்னேன். நாங்கள் எல்லாருமே உடைந்து போனோம். ஆண்டவரே, ஏன் இப்படி நிகழ்ந்தது? விவிலியத்தின் அடிப்படையில் நான் பார்க்கிறேன், இந்த மாசில்லா குழந்தைகள் ரெண்டு வயசுல மரித்தார்களே, ஆண்டவரே ஏன் இப்படி நிகழ வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. அன்பு தாய் அன்னை கன்னிமரியா முப்பத்தி மூன்று வயதில் தன்னுடைய மகன் அநியாயமாக கொல்லப்பட்ட போது ஏன் இப்படி நிகழ வேண்டும் என்று தான் கேட்டிருப்பார்கள். நானே கூட என்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் இன்னும் ஒன்றரை மாதம் இருந்திருந்தா அம்மா என்னை டீக்கனாவது பார்த்துருப்பாங்க. வயலிலிருந்து நடை நடந்து வந்தார்கள். விறகு புல்லெல்லாம் தூக்கி கொண்டு ஒரு லாரி மேலே ஏறி இறந்து விட்டார்கள். எதற்காக குருவாக வேண்டும் என்றெல்லாம் நான் நினைத்ததுண்டு. ஆண்டவரை, எதற்காக அன்புக்குரியவர்களை ஏன் இப்படி பிரிக்கிறீர்? சற்று முன் நான் இவர்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். என்னிடம் படித்த ஒரு பெண் கடலூரில் ஒன்பதாம் வகுப்பு, முப்பது ஆண்டு கழித்து நான் பார்த்தேன். நான்கு குழந்தைகளை பெருமையோடு காட்டி இவர்களெல்லாம் நான் பெற்றவர்கள் என்று நான் பார்த்துவிட்டு வந்து ஒரு ஆறு மாசத்துல ஒரு பையன் தண்ணீரிலே மூழ்கி செத்து போனான். இன்னொரு பையன் இருபத்தி ரெண்டு வயசு அவனும் டூ வீலர் ஆக்சிடென்ட்லேயே மரித்து போனான். ஆண்டவரே, ஏன் இப்படி நிகழ வேண்டும் தெரியவே இல்லையே. நம்பிக்கையாளரான நமக்கு ஒரே ஒரு ஆறுதல், வாழ்வு மாறுபடுகிறது, அழிக்கப்படுவதில்லை. விண்ணகம் நிச்சயம் உண்டு. ஆண்டவரே, பெவர்லியை எங்களை விட்டு பிரித்தது, வருத்தம் தாங்க முடியவில்லை. எண்பது வயசுல தொண்ணூறு வயசுல சாகிறவர்களை கூட எங்களால் மறக்க முடியவில்லை, அதிர்ந்து போகிறோம். இந்த சிறு பிள்ளையை நீர் பிரித்தீரே, தாங்க முடியவில்லை. இருந்தாலும் இத்தனை ஆண்டுகள் கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. அன்பான அந்த பிள்ளையை கொடுத்தீரே, உணர வைத்தீரே, நன்றி ஆண்டவரே என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் நாம் எல்லாரும் என்ன நம்முடைய நம்பிக்கை பயணத்தில், ஆண்டவரே வாழ்வு நிலையற்றது, இருக்கிற ஒவ்வொரு நாளும் துன்புறுகின்ற அத்தனை பேரோடும் உடனிருப்போம், தேவையில் இருப்போருக்கு உடனிருப்போம், வேதனையில் வாடுவோருக்கு உடனிருப்போம், ஆசீர்வாதமாக இருப்போம், நம்பிக்கையோடு இருப்போம். தந்தை ஹிருதயராஜிடம் நான் சொன்னேன், நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து சொல்லுங்கள். இல்லை, நீங்கள் அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கத்தானே இங்கே வந்திருக்கிறீர்கள், அந்த நம்பிக்கையினுடைய ஆண்டவருடைய வார்த்தையை இப்போ சொல்லுங்கள். ஆண்டவர் இருக்கிறார், நம் பிள்ளை ஆண்டவரில் இருக்கிறார், எந்த சந்தேகமும் இல்லை. என்னை நன்றாக சம்பாதித்து அவன் கவனித்துக் கொள்வான் என்று நினைக்கிற நிலைமை இருந்தது. இல்லை, ஆண்டவர் அனாதையாக்க விட மாட்டார், திடன் அளிப்பார், சக்தி அளிப்பார், வழிகாட்டுவார். இப்படித்தான் நாம் தொடர்ந்து செல்ல அழைக்கப்படுகிறோம். எஞ்சி இருக்கிற நம்முடைய வாழ்வை துன்புறுவோரோடு உடனிருக்க பயன்படுத்துவோம். நம்முடைய ஒவ்வொரு நாளும் கூட இருப்பவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் பயன்படுத்துவோம். நான் இந்த இறப்பு நிகழ்ந்த போது மிக மிக ஒடிந்து போனேன், சோகமாயிருந்தேன். எங்கள் ஊர்லேருந்து இப்போ என் கூடவே வந்து ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க, ஆசிரியர்கள் ஆரோக்கியசாமி, ஜெயராக்கினி அவர்கள். இது போல் இங்கே திருப்பலி வைக்க போகிறேன் என்று சொன்னேன். அவர்கள் சொன்னார்கள், நாங்களும் வருகிறோம், எங்களுக்கு யாருன்னு தெரியாது. இந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிந்த நெருக்கமான பாசமான அந்த பிள்ளைக்காக நாங்களும் வருகிறேன் என்று உடன் வந்திருக்கிறார்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். அன்போடு இணைந்திருப்போம். நம்பிக்கை பயணத்தில் நாம் எல்லாரும் முன்னேறுவோம். பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், ஏன் எண்பது வருஷம் நாம் இவ்வுலகிலே படுகின்ற வேதனையெல்லாம் கடவுள் வெளிப்படுத்துகின்ற முடிவில்லா மாட்சிமைக்கு முன் ஒன்றுமில்லை என்று நடப்போம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நாம் எல்லாரும் ஒரே குடும்பமாக வாழ்கிறோம், வாழ்வோம். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை விசுவசிக்கிறோம் என்று சொல்லும்போது பெவர்லியோடு நாமும் உடன் இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். நித்திய இளைப்பாற்றியை இந்த அன்பான தம்பிக்கு ஆண்டவரே நீர் அளித்திடுவீரே. முடிவில்லா ஒளி அவர் மீது ஒளிர்வதாக. ஆமென்.